அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சகோதரர் நம்ம இடத்துல கேட்டார், நீங்கள் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக மரணித்தவரும் ஐஸ் பெட்டியும் என்ற தலைப்பில் ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தினீர்கள், வீடியோ ஒன்று போட்டீங்க. அந்த வீடியோவில் நான் பார்த்துட்டு என்னுடைய தாய் தகப்பனாரே சில காலங்களுக்கு முன்பதாக இது மாதிரியாக நடந்ததுண்டு, அது என்னை அறியாமலேயே எனக்கு அது மாதிரியான தவறுகள் என்று தெரியாது, இருந்தபோது அந்த தவறை நான் செய்துவிட்டேனே என்று வருத்தத்தோடு ஆதங்கத்தோடு தன்னுடைய தவறை உணர்ந்து கேட்டார். அப்பொழுது நாம் சொன்னோம், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். முதலிலே நாம் செய்யாத ஒன்றுக்கு நிச்சயமாக அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அறியாத ஒன்றை நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வதில்லை, குற்றம் பிடிப்பதே இல்லை. தெரியாமல் செய்த தவறுக்கு நிச்சயமாக குற்றம் இல்லை. அப்போ முதலிலே அப்படி இப்பொழுது நீங்கள் உணர்வீர்களே ஆனால் அது தவறுதான் என்றால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்றாடி மன்னிப்பு தேடுங்கள், தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அருமைக்குரியவர்களே, இன்னும் சில சகோதரர்கள் அந்த கமாண்டில் நிறைய விஷயங்கள் பதிவு சொல்கிறாங்க. இது மாதிரியான நிறைய நிகழ்வுகள் நிறைய நடக்கிறது. இது மாதிரியான நிகழ்வுகள் இது சர்வசாதாரணமாக நம்முடைய சமூகத்திலே இறந்தவர்களை அந்த ஜனாசாவை ஐஸ் பெட்டியில் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்ச நாள் சென்று திரும்ப 2 நாட்கள் 3 நாட்கள் சென்று அடக்கம் செய்கிறார்கள். மிகவும் வேதனையான விஷயம் என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, வேதனை தான். அந்த வேதனையை நாம் என்ன செய்வது, இனிமேல் இல்லாமல் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அது போன்ற வேதனை கொடுக்காமல் நாம் தவிர்த்து கொள்வதுதான் சிறந்தது அந்த மக்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு என்பதை நாம் உணர்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.